இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கணக்கு 20% விலை உயர்வுக்கு பின் ஒரு கிலோ உளுத்தம்பருப்பினுடைய விலை 96 எனில் அதனுடைய அசல் என்ன? இந்த கேள்வியில் 80% விலை உயர்வுக்கு பின் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது ஏற்கனவே இருந்த விலை எவ்வளோன்னு எனக்கு தெரியாது, அதை நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். ஏற்கனவே இருந்த விலையினுடைய சதவிகிதம் 100%. இப்போ 20% விலை உயர்ந்திருக்கு. ஸோ ரெண்டுத்தையும் கூட்டுனா 120%. ஸோ இந்த எக்ஸுக்கு 120% கண்டுபிடிச்சு வரக்கூடிய ஆன்சர் தான் இந்த 96. அதாவது எக்ஸுங்கிறது ஏற்கனவே இருந்த விலையினுடைய அளவு, 96ங்கிறது இப்போ உள்ள விலையினுடைய அளவு. ஏற்கனவே இருந்த விலைக்கு 120% கண்டுபிடிச்சா வரக்கூடிய ஆன்சர் தான் 96. இப்போ நான் எக்ஸினுடைய மதிப்பை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய இந்த 120/100 ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் எடுத்துகிட்டு போகிறேன். ஸோ அது தலைகீழாக மாறிடும். இங்கே உள்ள ஜீரோவுக்கு இங்கே உள்ள 0 அடிச்சிடுறேன். 12ஆம் வாய்ப்பாடால் 96 அடிக்கிறேன், 8 வாட்டி வரும். 8ஐயும் 10ஐயும் பெருக்கலாம். பெருக்குனா நமக்கு கிடைக்கிறது 80. அப்போது விலை உயர்வுக்கு முன்னால் உளுத்தம் பருப்பினுடைய விலை 80 ரூபாய். ஸோ அசல் விலையானது 80 ரூபாய். இதுதான் இந்த கணக்கினுடைய ஆன்சர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே போன்ற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அத்தோட மட்டும் இல்லாமல் உங்களுடைய கணித சந்தேகங்களை மறக்காமல் டெலகிராம் ஆப்பில் கோல்டன் மேக்ஸ் அப்படிங்கிற பக்கத்தில் பதிவிடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய சந்தேகத்துக்கான பதில் இங்கே வீடியோவாக வெளியிடப்படும். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.